Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக வந்து சென்னையில் இருக்க நேரு ஸ்டேடியமில் வந்து நடந்துச்சு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சுபாஸ்கரன், ரித்திகா சிங்கே, நம்ம மஞ்சு வாரியர் மேம் எல்லாருமே வந்திருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று அந்த ஸ்டேடியம்லேயே தலை ரெஃபரன்ஸ்லாம் நிறையவே போச்சு. ஸோ மஞ்சு வாரியர் மேம் வந்து துணிவு படத்தில் நடிச்சதை பற்றி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அஜித் சார் கூட நான் ரெண்டாவது படமாக துணிவில் நடித்தேன், அந்த படத்துக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி நம்ம சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான விசில் சவுண்டெல்லாம் அங்கே பறந்துச்சு கைஸ். ஸோ அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிச்சு. அதுக்கப்புறமா நம்ம வே vidaamuyarchi படத்தோட அப்டேட் வந்து ஏதாச்சும் கொடுப்பாங்க. ஸோ அங்கே வந்து சுபாஸ்கரன் பேசுவார், அங்கே ஏதாச்சும் அப்டேட் கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல. ஸோ நேற்று நம்ம சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படம் வந்து ரிலீஸ் ஆக போது மகிழ் திருமேனி வேற லெவலில் அந்த படத்தை கொண்டு போயிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன சோஷியல் மீடியா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் செகண்ட்ஸ்க்கான டீசரை பார்த்தீங்கன்னா இந்த வேட்டையின் ஆடியோ லான்ச்சில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருந்தோம். பட் அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமுமே நடக்கல. ஒரு டென் டு எயிட் செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கே விடாமுயற்சியோட அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ அதே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹாப்பியாக இருக்குது நம்ம பேக்கே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு மாதிரி படத்தோட டீசர் வந்து கண்டிப்பாக வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட அந்த பிஸி ஷெட்யூல்லாம் கண்டிப்பாக முடிக்கணும் லைக்கா ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் தான் நம்ம vidaamuyarchi படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டே வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரிலீஸ் டேட் வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். நம்ம vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் வந்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக் ஷேர் பண்ணி விட்டுவாங்க. ஸோ எப்படியோ நேற்று பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட அந்த ஆடியோ லான்ச்சில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருந்தாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நம்ம மஞ்சு வாரியர் மேம் அண்ட் வந்து நம்ம அங்கே ஸ்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தை பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்கும். ஸோ அப்டேட் வந்து கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல. ஸோ இது ஒரு அப்டேட்டை ஒரு செம்மையான அப்டேட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த அப்டேட் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.